வணக்கம் நண்பா, நான் ஆர்ஜே பேசுகிறேன். இன்னைக்கு ஸ்டீஃபன் ஹாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, நம்மள்கிட்ட என்ன இழந்தோங்கிறத நினச்சிக்கிட்டே இருக்கிறதோட பாக்கி என்ன மிச்சம் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறார். அதாவது வாழ்க்கையில் நம்ம நிறையா விஷயங்களை இழந்திருப்போம். அந்த விஷயங்களையே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறத தாண்டி நம்மள்கிட்ட என்ன இருக்கு, இல்லை இதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்வுகளை செய்யும் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கி சொல்றார். இதே போலதான் நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம இழந்திருப்போம். சரியா, கல்வியில, ஆரோக்கியத்துல, இல்ல அடுத்தடுத்த குடும்ப வாழ்க்கைகள்ல ஏதாவது ஒரு சிக்கல்களால பொருளாதார ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கை ரீதியாகவும் இழப்புகளை சந்திச்சிருப்போம். அப்ப இழந்துகளை இழந்ததை நினைச்சுக்கிட்டே வாழ்க்கையை நகர்த்தாம நம்மள்ட்ட பாக்கி என்ன இருக்கு அதை வச்சு நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்த முடியும் அப்படிங்கறது முயற்சி செய்யுங்க.